மணற்கேணிடா, மணற்கேணி.
மணக்கேணி.
எப்ப ஆன் பண்ணிட்டா இப்போ ஐடி.
மணற்கேணிடா என்ன?
கிணறு.
கிணறு அதிகமா உள்ள ஏரியா நாடுகள் இது.
இந்த இந்த பக்கம் தான், இந்த சைடுல இருந்து தான்.
கம்யூனிட்டி மேற்க போகணும்.
ஓ, மேற்க
மேற்க போறானா அதிகம்.
மண்டியில் அடிச்சிட்டியா?
உன் திருவாசகத்தை பேசாத.
இங்க இருந்து இருளக்குறிச்சி போவான். உம்மா குழஞ்சி தூங்கி இருப்பான். உம்மால எழுப்பான். அம்மா குழஞ்சம்மா ஒண்ணுவான்.
ஓஹோ,
உம்மா ஏந்திருப்பா. ஏந்திருந்தா உம்மா பாவாடை அவுத்து விழும்.
தூக்கத்துல வயசானவங்க
ஆ
அவுத்து விழும்.
அவங்க தான் விழும்.
எடுத்து கட்டி விடுவான்.
கட்டி விட்டுட்டு
அம்மா அம்மா வைப்பாத்துல உன் புள்ள என் மண்டியில் அடிச்சிட்டான்,
வா முள்ள
மண்டையில அடிச்சுட்டான்.
நீ படு. உன் பூ.
ஆ உம்மா ஏண்டா
ஏண்டா அதுலதான் அடிக்க போறியா?
ஏய் மணி, ஏய் மணி, அவங்க அம்மா பழுத்த பன்னெண்டு வயசாகி போச்சுடா.
ஓ ஓ ஓ,
வயசாகி போன பழுத்த பன்னெண்டா புத்தியில இருந்தா இருக்க.
உனக்கு புத்தி இல்லடா. அதனால தான் உனக்கு குஞ்சில சுட்டண்ணி ஊத்திட்டு இருக்கிறாங்க. யாரு கேளு, ஒரு பிஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
யா ஆ துவக்கும் புளிக்கும், ஆ இனிக்கும்.
ஒரு காயை சாப்பிட்டா, பழத்தை சாப்பிட்டா அதான்டா தேவையான பொண்ணு.
எம்மா கிட்ட போறா. எம்மா கிட்ட நீ போகணும்னா சமணாபுரிக்கு போகணும்.
சரி விடு, போனா போறான்.
அப்படி கூட மாறி இல்லாது யாத்திரைக்க துளைக்குமா பூம்பாலை, இறைக்க இறைக்க துளைக்குமா மலைக்கேணி.
ஓ, இல்லாது பூம்பாறை மலர்கேணி.
மலைக்கேணி ஆகுது.
ஆ
கட்டளத்து ஒரு மலைக்கேணி மாந்தருக்கு கட்டளத்து ஒரு அறிவு ஒரு அறிவாகப்பட்டது.
ஆமா. ஓ ஆமா.
பள்ளியிலே படிக்க படிக்க மாற்றி பண்ண பண்ண தக்க அப்படி என்று சொல்வார்களே.
தாத்தா. ஆ ஆ ஐயோ ஆ
கல்வியானது எந்த அளவு படித்துக் கொண்டிருக்கிறாயோ அதன் மூலியமாக உனக்கு அறிவானது சிறந்து கொண்டிருக்குமா.
ஆ கரெக்ட்.
அதுபோன்று மலைக்கேணியாகப்பட்டது எப்படி சுழந்து கொண்டிருக்கிறதோ இறைக்க இறைக்க சுழருமா.
ஆ பட்டது. ஆ ஆமா.
என்னதான் அந்த பக்கம் பேசிட்டே இருக்கீங்க? குத்த வச்சுட்டு நீங்களே பேசினா நடக்கணும். நீ ஒரு பக்கம் நடத்துங்கிறியா?
சைலண்ட் சொல்லுங்க ஐயா. ஓ இல்லாது மலர்கேணி
அப்படி குறைபாடு இல்லாது இறைக்க இறைக்க துளைக்குமா மலைக்கேணி, கரைக்க கரைக்க துளைக்குமா மாவின்பால் கூத்துக்குழுகள் நாடு, பூஜை மிருகங்கள் நாடு, பாத்திரம் தரும் அது எங்கள் நாடு
ஆவின்பால் நாடு எங்கள் நாடு. கரெக்டு
என்று சொல்லும்படியான என் நாட்டிலேயே மா பலா வாழை என்று சொல்லும்படியான உன் தலையில் சிறந்த நாடுமா சிறந்த தேசம்.
சொல்லும்படியான ஆ மா ஹலா வாழை சொல்லும்படியான இழந்த தேசம்.
அப்படி தேசத்தை தகுந்த முறையோடு அகத்தான செய்யும்படியான நலவகாராஜன் அப்போதும் தெரிந்தாலும் இந்த நலகமாராஜன் வருகின்றார் என்றால்
ஆ ஆ செய்து வரபடி ஆளு அடுத்தாலும் என்றால் பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடது, பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடது. அந்த முத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, அந்த முத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல, நாங்க கேட்டதெல்லாம் கேட்பேன் மூடு, கிடைச்சதெல்லாம் கப்பேன் மூடு. ஆட்டுக்கறி ஆட்டுக்கறி கோழிக்கறி உம்மா முட்டையோடது, கோழி முட்டை ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடது.
முட்டையும் போட வேணாங்கம்மா. ஆட்டுக்கறி கோழி கறி முட்டம் பவமானவன். டேய், அப்படி விடமாடு இல்லாது மலர்களாக வருகின்ற வந்தால் காலை ஏழும் கலை கங்கணும் ஒக்கால வேகிறோம்
ஓ என்றார். ஆ யாரு கேட்கணும்? உம்மால கேட்கணும்.
ஆற ஏழும் கடை கங்கணம் பாகவல்லையம் புதற்கீர்த்தி பால் ஈட்டி கதை கோதண்டம் குங்குமாதடி என்று சொல்லப்படியான முப்பத்தி ரெண்டு விருதுகள் முப்பத்தி ரெண்டு ஆயுதங்கள் என்று சொல்லக்கூடிய உலகில் அறிந்திருக்கபடியான குறைபாடு இல்லாது தங்கம் வைடூரியம் புஷ்பராகம் கோமேதகம் மரகதம் மாணிக்கம் என்று சொல்லக்கூடிய
ஆரோக்கியம் கங்கணம் வகையும் கீர்த்தி வில் வால் ஆ கதை ஆ அதான் சரி. ஆ ஆயுதங்கள் சொல்லக்கூடிய ஆ இல்லாது ஆ வைரூரியம் புஷ்பராகம் ஆ ஆ ஓ மாணிக்கம் கேட்டாங்க.
எந்த மாணிக்கம்?
மேல்பூதி மாணிக்கம்
ஏய், மேல்வாதி மாணிக்கண்டா.
அவர்தான்
அவர் பேரை சொல்ல கூட நமக்கு
தகுதியில் உமான ஒரு
ஏங்க, அவ கண்ணால கூட பாத்துக்க மாட்டேன். நீ சொல்லுங்க, நீங்க தப்புங்க.
அதை தான் பண்ணி ஒன்னு சப்புனு அப்பதான் ஊருக்கு பெருமை வரும்.
ஆ, தவறு நினைக்காதீங்க.
என்ன தவறா நினைக்காதீங்க.
தப்புதல், உரைத்தல், கூறுதல், மொழிதல், பேசுதல்
செப்புதல் மொழிதல் உரைத்தல் கூறுதல்.
பேசுதல்.
உம்மாளுக்கு
தமிழ் என்பது தங்க கம்பி.
தமிழ் என்பது தங்கை கம்பி.
ஆ
கேட்பார் பேச்சு கேட்காது,
ஆ, பாம்பு பொருள் குடிக்காது.
எல்லாம் உனக்கு ஆபத்து.
ஆபத்துதான்.
ஆ, என்ன சொல்ல வந்த?
அப்படியே உம்மாலே வச்சிருந்தாலும் பத்து பேர் சமையல் சொல்லக்கூடாது.
எம்மால நீ வச்சிருந்தியா?
அது.
உம்மால ஒரு போன உண்டா? அப்படி விடமாடு இல்லாது தகுந்த முறையோடு அவத்தார செய்து ஒரு நாட்டிலேயே ஒரு மன்னனாகப்பட்டவன் எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் அப்படி என்று குறைபாடு இல்லாது ஒரு நாட்டிலேயே இருக்கும்படியான எப்பேற்பட்ட அரசனாக இருந்தாலும் தகுதியும் தராதரமும் திராணியும் இருக்க வேண்டும்.
இல்லாது ஆ ஜெய் ஆ ஆமா என்று இல்லாது ஆ ஆ இருந்தாலும்
அவர் நாட்டை அரசாங்கம் செய்ய வேண்டும் என்றார்.
ஆம் ஒரு தகுதி வேணும்.
எப்படி? ஆமா, அதனாலே குறைபாடு இல்லாது தொண்ணூத்தாறு தத்துவம், அறுபத்தாறு கடமைச்சாரம், பருவிச்சாரம், பூர்விச்சாரம், நன்னூல், ககடகம், அகநானூறு, புறநானூறு, அறுத்து பத்து, பரிபாடல், பத்து பாட்டு, எட்டு தொகை, ஐம்பது காப்பியம், ஐந்து காப்பியம், ஐந்து காப்பியம், சூடாமணி, நீலகேசி, முருகனுக்குமாரகாவியம், யசோதரகுமாரகாவியம், நாயக்குமாரகாவியம்.
ஆ அதனால் இல்லாது தத்துவம் தானம் தானம் நல் ஆ புறநானூறு ஆ எட்டு ஆ எட்டு தொகை ஆ காப்பியம் ஆ ஆமாம் ஆ ஆ ஆ கோவலான காவியம்.
ஏங்க பத்து பாட்டுக்கு மேல தெரியாதா?
வா வா.
தெரியாதுடா.
தெரியல என்ன கேட்க வேண்டியதானே?
ஐயா வாத்தியார சொல்லுங்க.
ஆ, நான் நான் ஓய்வாதான் சும்மா தான் கிடக்குறேன். ஏங்க ரெண்டு வாரம் கிரி கொடுங்க.
அப்ப எழுதி கொடுக்க மாட்டேன், கிரிதான் கொடுப்பேன்.
சொல்ற ஒரு பேச்சுக்கு.
ஏன்டா செவடியாளுக்கு பிறந்த முட்டாட்டு ஓத்த போனேன்.
டாய் டாய்.
பத்து பாட்டு என்பது ஒரு நூலினுடைய பெயர்.
ஆமா நியாயம்தான்.
பத்து பாட்டு, எட்டு தொகை, குறுந்தொகை, நறுந்தொகை, அஷ்டமா சித்து போ
ஆ எட்டு தொகை. ஆ ஆ ஆஹா பொம்பளை நாலு பேர் குத்து.
சொல்லுங்க.
என்று சொல்லக்கூடிய நாட்டில் முறையோடு அரசாங்கம் செய்து எந்த குறையும் இல்லாது சந்தோஷமாக இருந்து வருகிறேன்.
சொல்லக்கூடிய செய்தி. ஆ ஓ சந்தோஷமா இருக்கீங்க.
காசு
ஒரு நாட்டுக்கு மகாராஜா, உங்களுக்கு திருமணம் ஆயிருதா? ஓ
அவன் கேட்கிறான், வேடிக்கை பார்க்கலாம்டா.
மேலே வரியா தூங்கறதுக்கு?
ஆயிரம் உமேரி. ஆ
ஒரு நாட்டுக்கே பேரரசன்.
ஆ
எனக்கு திருமணமாகிவிட்டது தம்பி,
ஆ ஓ கல்யாணம் ஆயிட்டா?
ஓ இந்த ஒரு இது பார்த்துட்டு போகலாம்.
திருமணம் ஆகிவிட்டது,
ஏய், கடலுக்காரங்க போய் பண்ணி
கல்யாணம் ஆயிடுச்சா பொண்டாட்டி?
ஏங்க உண்மையாகவே கல்யாணம் ஆகிவிட்டது.
கட்டுக்காரா?
திருமணம் நடந்து விட்டது ஐயா.
கல்யாணம் தண்ணி தானே தாலி கட்டினீங்க.
ஒரு வாரம் கழிச்சு சுரட்டு கையால கட்டணும்.
ஆ தெரியாத நானு கேட்கிறேன்.
திருமணமாகிவிட்டது.
பரவாயில்லையே.
ஆ கசப்பு தலை நீ செத்த உடனே பதினாறாம் நாள் கண்டிப்பா உண்டு.
கசப்பு தலை என்னைக்கு
போ போடா.
மஞ்ச உடைக்க
நல்லா காமெடி பண்ற.
ஓட போய் ஒத்தங்க.
ஏய், உங்களுக்கு ரெண்டு பேரும் அப்பம் போல பேசுவாங்க.
அப்படி கூட மாறி இல்லாது இருக்கும்படியான திருமணம் வந்து விட்டது.
இல்ல உங்க பொண்டாட்டி பேரு?
வரவிருக்கிறாரே
ஆ
உலகத்திலே பெண்கள் எல்லாம் இப்படிதான் வாழ வேண்டும்.
உன் பொண்டாட்டி பேரு?
என் முன்னாடி உண்மையாலுமே இந்த நாடகத்துல பத்தி தான்டா. தமிழத்து யாருடா?
நான் கேக்குறேன்.
எப்படியாடா எப்படியாடா வேடனையே தன் விடியிலால் இருக்கிறான்.
அது இல்ல.
ஆ
விஷயம் வந்தவடை.
மகாராஜா அடிச்சிட்டீங்க.
ஓ விஷயம் வந்தவடை.
கேட்டா போறான் விடு.
ஆ உக்காருங்களா, போங்கடா.
கற்பின் சிறுவார்மணி, கலைஞர வணக்கம், மாதகுல மாணிக்கம், மங்காத செல்வம், பெண்களுக்கெல்லாம் வழிகாட்டி.
விளக்கம் மாணிக்கம். ஆ வா உன் பொண்டாட்டி.
ஆமண்டா பெண் வேடனையே விடியிலால் எதிர்த்தவன்.
அதான் சரி.
உம்மால ஒரு என்ன அழைக்கும்.
கிடையாது.
ஏய், கல்யாணத்துக்கு.